எந்த கொம்பனும் குறைசொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறான்.
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
எந்த கொம்பனும் குறைசொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறான். நமக்கு முன்னால் உள்ள கடமை என்பது மிக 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 பெரியது. ஜனநாயக போர்க்களத்தை முன்னணி படை வீரர்கள் நீங்கள்.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா. ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? அது அவனுங்க வீதி.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் திருச்சிக்கும் மிக நெருக்கமான தொடர்பு உண்டு.
திருச்சியில ஏற்கனவே திருவிழா, மாநாடு, பொதுக்கூட்டம்னு நடந்துகிட்டு தான் இருக்கு. நீங்க ஒண்ணு புதுசா கிழிக்க வேணாம்.
நேரு என்றால் மாநாடு, மாநாடு என்றால் நேரு என்று பெயர் பெற்றவர் அவர்.
மனச குளிர வைக்கிறதுக்காண்டி கந்து வெட்டிக்கு 500 ரூபா வாங்கி கூ விட்டுருக்கேன் தெரியுமா உனக்கு?
திருச்சியை திராவிட முன்னேற்ற கழகத்தின் பாடி வீடு, பாடி வீடு, பாடி வீடு என்று பேரறிஞர் அண்ணாவும்,
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
கழகத்தின் கோட்டை என்று நம்முடைய தமிழின தலைவர் கலைஞர் அவர்களும் சொல்வார்கள். கழகம் தொடங்கப்பட்டு 75வது ஆண்டில் நாம் அடியெடுத்து வைக்க இருக்கிறோம்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
முத்துவேல் கருணாநிதி stalin இன் போர்ப்படை தளபதிகள் நீங்கள்.
எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
அதெல்லாம் தட்ட முடியாது.
முத்துவேல் கருணாநிதி stalin இன் போர்ப்படை தளபதிகள் நீங்கள்.
சொல்லுங்கடா வீரவேல் என்று.
உங்களை நம்பி நாடாளுமன்ற தேர்தல் களத்தை நான் ஒப்படைத்திருக்கிறேன்.
புறப்படும் போது நல்ல சகுனம்.
புதியதாக 1 கோடி உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்று தலைமை கழகத்தின் சார்பில் உத்தரவிட்டு அந்த பணிகள் வெற்றிகரமாக நடந்து முடிந்துள்ளது.
1 கோடி.
1 கோடி ஆமாப்ப, 1 கோடி.
நீ பார்த்த.
இத்தகைய பெருமை வாய்ந்த இந்த ஆண்டில்தான் நீங்கள் வாக்காளர் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறீர்கள். பெருமை வாய்ந்த இந்த ஆண்டில்தான் நீங்கள் வாக்காளர் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறீர்கள்.
எனக்கு தான் கொடுக்கணும். உங்களுக்கு எப்படி சார் தோணுச்சு?
மூஞ்சி சார், மூஞ்சி. சில மூஞ்சிகளை பார்த்தாதான் போட்டுடணும் போல தோணும்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
வாக்குச்சாவடி பொறுப்பாளர் என்றால் நடைபெற இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலின் வெற்றிக்கும் நீங்கள் தான் பொறுப்பாளர்.
அதுக்கெல்லாம் நீ சரிப்பட்டு வர மாட்டே.
உங்கள் வாக்குச்சாவடியில் 250 குடும்பங்கள் இருக்கிறது என்று சொன்னால் அந்த குடும்பங்களில் ஒருவராக நீங்கள் மாற வேண்டும்.
பழக வந்தோம், வாங்க பழகலாம்.
எங்களை பார்த்தா கிண்டலா தெரியுதா? ஆமா. என்ன ஓமா, பழக வந்தோம் கிழக வந்தோம் கொண்டெல்லாம் கிடையாது, போங்க.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பமும் ஏதோ ஒரு விதத்துல பயனடையக்கூடிய திட்டங்களை பார்த்து பார்த்து நாம் செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
நீங்க சும்மா செஞ்சுட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
இதனால் மக்கள் நம் மீது நம் ஆட்சியின் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
ஒவ்வொரு நாளும் 10 வீடுகளுக்கு சென்று பேசுங்கள்.
என்னத்த சொல்றது?
எதையாச்சும் சொல்லியா?
சார் ஒரு கேன.
ஏய் என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
சில வீடுகளில் மகிழ்ச்சியோடு வரவேற்பாங்க.
நீ வருவேன்னு தெரியும், நீ அதனால தான் வாசலே காத்துட்டு இருக்கேன்.
வெயிட்டிங்கா?
சில வீடுகளில் பட்டும் படாம வரவேற்பாங்க.
வேணா வேணா.
சில வீடுகள் வரவேற்பே இல்லாமல் கூட இருக்கலாம்.
டேய் யாரா அவன்? டேய் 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 எவனா டேய் யாரா அவன்? டேய் டேய் கடையை உடைக்கிறாரா? டேய் யாரா?
அதற்காக நாம் விட்டுவிடக் கூடாது. மீண்டும் மீண்டும் அடுத்த மாதம் புன்னகையோடு அவர்களை அணுகுங்கள்.
நான் இருக்கிற வரை சாத்தியமே கிடையாது.
என்னை பொறுத்தவரையில் நம்மை நிராகரிக்கக்கூடியவர்கள் இருக்க மாட்டார்கள் என்று நான் நினைக்கிறேன்.
அங்க என்னை போட்டு புரட்டி புரட்டி எடுத்தாங்க. அப்ப எல்லாம் அம்பிட்டு பேரும் பேசாம இருந்துட்டு.
ஏனென்றால் அனைவருக்கும் பொதுவான ஆட்சியை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது. ஆரம்பத்துல நானும் தான் நம்பல, நம்பினாதான் சோறு போடுன்னு தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன். நீங்க சாப்பிடுறீங்களா இல்ல?
உண்மைதான் உண்மைதான், நம்புறேன்.
உனக்கு தெரிஞ்ச புள்ள வாங்க.
எந்த கொம்பனும் குறைசொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம்.
அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
எந்த கொம்பனும் குறைசொல்ல முடியாத அளவிற்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம். இதனால் மக்கள் நம் மீது, நம் ஆட்சியின் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள்.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிறல்ல நீ?
எங்களுக்குள்ள குறைகள் இருக்கலாம், எங்களுக்குள்ள பிரச்சனைகள் இருக்கலாம், ஆனால் ஆட்சிகளை எந்த குறைகளை எவனாலும் கண்டுபிடிக்க முடியாது.
stalin தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாருன்னு விட்டு வச்சுக்கிறாரு.
முட்டை பாதி வெதுக்கு பாதி வேகமா இருக்கு, பாதி வெதுக்கு பிள்ளைகள் ஃபுல்லா புழுவா கிடக்கு சோறு ஃபுல்லா.
4000 கோடி ரூபாய் செலவு பண்ணி காவா சீரமைச்சதுனால வெள்ளை தண்ணி எல்லாமே டைரக்டா சீக்கு போயிருச்சு. அப்புறம் நீங்க பின்னாடி பாக்குற காரு கூட மூழ்கி இருக்கிறது வெள்ளை தண்ணியால இல்லைங்க, எங்க பக்கத்து வீட்டு அங்கிள் மோட்டரை போட்டுட்டு ஆஃப் பண்ண மறந்துட்டாரு, அந்த தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆகி தான் மூழ்கி இருக்கு.
எனவே நீங்கள் ஒவ்வொருவரும் சமூக ஊடகங்களில் கணக்கு தொடங்குவதை கட்டாயம் செய்ய வேண்டும்.
புரியல.
Sir உங்க அசிஸ்டன்ட் ஸ்மார்ட் பாய்.
நான் இன்னும் சொல்றேன், நம்முடைய தொண்டர் பலத்திற்கும் கட்டமைப்புக்கு நிகராக தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல, இந்தியாவில மட்டும் இல்ல, இந்த உலகத்துல ஒரு கட்சி இருக்கா?
பெட்டி கடையில கடன் சொன்னது, பீடியை கிள்ளி குடிச்சது, சந்த கடையில கருப்பட்டி திருடிட்டு கொண்டது, இந்த மொத்த கோப்பை கிடக்குது.
வாரிசுகளுக்கான கட்சி கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி, மறக்க முடியல.
நான் இன்னும் சொல்றேன், இது வாரிசுகளுக்கான கட்சி தான்.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
ஆமாம், இது வாரிசுகளுக்கான கட்சி தான். ஆரியத்தை வீழ்த்த திராவிடத்தின் வாரிசுகள் நாங்கள்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
தந்தை பெரியாரின் வாரிசுகள், பேரறிஞர் அண்ணாவினுடைய வாரிசுகள், தமிழின தலைவர் கலைஞருடைய வாரிசுகள் நாங்கள்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
இந்த முத்துவேல் கருணாநிதி stalin இன் போர்ப்படை தளபதிகள் நீங்கள்.
சொல்லுங்கடா வீரவேல் என்று.
இந்த முத்துவேல் கருணாநிதி stalin இன் போர்ப்படை தளபதிகள் நீங்கள்.
சொல்லுங்கடா வீரவேல் என்று.
உங்களை நம்பி நாடாளுமன்ற தேர்தல் களத்தை நான் ஒப்படைத்திருக்கிறேன். எந்த பயனும் இல்லை. உங்களில் ஒருவனான நான் உங்களை நம்பி இந்த பொறுப்பை ஒப்படைத்திருக்கிறேன்.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.